Can I help you?
Please. Thank you very much, Mr.
Ganesh.
Thank you, Mr. Ganesh.
Oh, no mention. Trouble again?
Nothing. My name is Miss Prema. Cheerio.
Oh, what a mischievous girl.
அவனை பழிவாங்கும் வரை வாழ்க்கையில் எந்த இன்பத்திலுமே உன் எண்ணம் செல்லக்கூடாது. Hello, Mr. Ganesh.
Are you educated?
Yes.
Didn't you see the board, miss?
Oh, I'm sorry. மன்னிச்சிடுங்க, நான் செஞ்ச தப்பு தான்.
எல்லாருமே தப்பு பண்ணிட்டு கடைசியில இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி தான் தப்பிச்சுக்கிட்டு போயிடுறாங்க.
உங்களை ஒரு உயர்ந்த பண்பாளர்னு நினைச்சேன். I am mistaken.
I am sorry, Prema. I love you. I love you very much.
Good morning. வா பிரேமா. சாப்பிடு. பிரேமா, உலகத்தில் எல்லோரும் சாப்பாடு கிடைக்கவில்லையே என்பதற்காக அழுவார்கள். நீ சாப்பிடுவதற்காக அழுகிறாயே.
இல்லை, நேற்று ராத்திரி நடந்த சம்பவம்
வேதனையாக இருக்கும், அதே நேரத்தில் வேடிக்கையாகவும் இருக்கும். பிரேமா, உன் அப்பா கிடைக்கவில்லையே என்று நீ வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அவர் கிடைக்கும் வரை உனக்கு எவ்வித தொந்தரவும் கொடுக்கலாகாது என்று நான் வெளியேறிவிட்டேன். இது தவறா பிரேமா?
இல்லை அத்தா, என்னை அறியாமல் நான் உங்கள் மனதை புண்படுத்தி விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா.
நீ சாப்பிட்டால் தான் உன்னை மன்னிப்பேன். பிரேமா, பிரேமா, நான் பெரிய தவறு செய்து விட்டேன். ஒரு பெண்ணுக்கு வாழ்வளிப்பதாக எண்ணி உன்னுடைய வாழ்க்கையை பாழாக்கி விட்டேன். புது வாழ்விலே எத்தனை எத்தனை இன்பங்களை கற்பனை செய்து வைத்திருந்தாயோ அத்தனையும் ஒரே வினாடியில் சுக்கு நூறாக்கி விட்டேன். புன்னகையும் நாணமும் போட்டி போட வேண்டிய உன் முகத்திலே கண்ணீரும் கவலையும் குடிகொள்ளச் செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடு பிரேமா, என்னை மன்னித்து.
மன்னிக்க வேண்டியது நான் அல்ல, நீங்கள் தான். என் கண்ணீரை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். திருமணம் தடைபட்டு விட்டது, இன்பங்கள் அடைபட்டு விட்டனவே என்ற கவலையில் விளைந்த கண்ணீர் அல்ல இது. இந்த திருமணம் மட்டும் நடந்திருந்தால் நான் எவ்வளவோ துன்பங்களுக்கு ஆளாகி இருப்பேன். அந்த துன்பங்களிலிருந்து என்னை மீட்டவர்கள் நீங்கள். உங்களையா நான் மன்னிப்பது?
உண்மையாகவா பிரேமா? நான் செய்தது தவறில்லையே?
இல்லை, தவறு செய்தது நீங்கள் அல்ல. அன்பே உருவான உங்களை நான் தான் தவறாக எண்ணிவிட்டேன்.
நீ எண்ணியதில் தவறொன்றுமில்லை பிரேமா. நான் உன்னிடம் சிறிது முரட்டுத்தனமாகத்தான் நடந்து கொண்டேன். உன் வெள்ளை உள்ளத்தை, அன்பு வெள்ளத்தை நான் தான் விஷமாக்கினேன். அதற்காக நான் மிகவும் வருந்துகிறேன்.
அப்படி சொல்லாதீர்கள். இப்போது நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டோம். இந்த இன்பம் என்றும் நிலைக்கட்டும்.
பிரேமா, என்ன பிரேமா பார்க்கிறாய்? பௌர்ணமி நிலவு தவழும் ஆகாயத்தையா? ஆ, அழகாக இருக்கிறது, மிக மிக அழகாக இருக்கிறது பிரேமா. கருமேகம் உனது கூந்தல், அதனிடையே நீந்தி விளையாடும் நிலவு உன் முகம், ஜொலிக்கும் நட்சத்திரம் உனது கண்கள். ஆகாயம் அங்கில்லை பிரேமா, இதோ இங்கிருக்கிறது.
அத்தா, கிட்டாத பொருளாக எனக்கு நீங்கள் கிடைத்திருக்கிறீர்கள். நான் பாக்கியசாலிதான். என் வாழ்க்கையில் நான் நினைத்ததெல்லாம் நடந்துவிட்டது. நான் கொடுத்து வைத்தவள். ஆனால்
என்ன ஆனால்
நகமும் சதையும் போல் சேர்ந்து நாம் இருவரும் வாழ்வது கண்குளிர காண வேண்டியவர் என் அப்பா, உங்கள் மாமனார். இந்த இன்பமான நாளில் அவர் இல்லையே அத்தா.
பிரேமா, மனிதனுக்கு வாழ்க்கையும் ஒன்றுதான், வாழ்க்கையிலே வந்து போகும் முதலிரவும் ஒன்றுதான். இந்த இன்பகரமான நேரத்திலே நீ எதையோ நினைத்துக் கொண்டு துக்கப்படுவது
தவறுதான். இருந்தாலும் என்ன செய்வேன்? அவர் எனக்கு தந்தை மட்டுமல்ல, தாய் இல்லாமல் வளர்ந்த எனக்கு தாயும் அவர்தான். அவர் இல்லாதது எனக்கு ஈடு செய்ய முடியாத பெரும் குறையத்தான்.
பிரேமா, நான் இருக்கிறேன். உன் தந்தையை எப்படியாவது கண்டுபிடித்து கொண்டு வருவது என்னுடைய வேலை. என்னை நம்பு பிரேமா, என்னை நம்பு.
இல்லை அத்தா, நீங்கள் எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் சாந்தி அடையாது என் மனம். அப்பாவின் அன்பு முகத்தை பார்க்காத வரையில் நான் வெறும் நடைப்பிணம் தானத்தா, நடைப்பிணம் தான்.
பிரேமா, பிரேமா, உன் மனது சரியில்லை. சற்று நேரம் ஓய்வெடுத்துக்கொள்.
இன்னொன்று கணேஷ், அவனை பழிவாங்கும் வரை வாழ்க்கையில் எந்த இன்பத்திலுமே உன் எண்ணம் செல்லக்கூடாது.
அன்னையின் ஆணையை நிறைவேற்றுவதை தவிர வாழ்க்கையில் ஒரு மகனுக்கு வேறு இன்பம் என்னம்மா இருக்க முடியும்?
அது போதும் மகனே, அது போதும் கணேஷ், போதும்.
ஆம், அற்ப சுகத்திற்கு ஆசைப்பட்டு அறிவை இழந்து விட்டேன். என் அன்னையின் ஆணையை மறந்து விட்டேன். என் அன்னையின் ஆணையை மறந்து விட்டேன்.
பாருங்களத்தா, நீங்கள் குற்றவாளின்னு நிரூபிக்க இருந்த அந்த பிரேதம் கூட பஸ்மம் ஆயிடுச்சு. எல்லாம் நம்ம நல்ல காலம்தான்.
பைத்தியக்காரி, நல்ல காலம் அழிவு காலம் என்று சொல்.
ஏனத்தா
உன் தந்தையை நான் கொலை செய்யவில்லை என்பதற்கு ஒரே அத்தாட்சியாக இருந்தது அந்த பிரேதம்தான். இப்போது அதுவும் அழிந்து விட்டதென்றால் நமக்கு ஆபத்து பிரேமா, நமக்கு ஆபத்து.
இப்ப நாம என்னத்தான் செய்யறது?
கவலைப்பட, உண்மை என்றுமே தோற்றதில்லை.
அம்மா, டைம் ஆச்சு.
பிரேமா, வாருங்கள். என்ன சமாச்சாரம்?
சாரி மிஸ்டர் கணேஷ், அவசியமாகத்தான் வந்திருக்கிறேன். என் அப்பாவை பற்றி தெரிந்து கொள்ள.
அப்பாவை பற்றியா? என்ன அவருக்கு?
நேற்று வீட்டை விட்டு போனவர் இன்னும் திரும்பி வரவில்லை.
திரும்பி வரவில்லையா? ஆச்சரியமாயிருக்கிறதே. எங்க போயிருப்பார்? உங்கள் அப்பா இந்த ஊரிலேயே ஒரு பெரிய புள்ளி. அவர் காணவில்லை என்றால் இதில் ஏதோ மர்மம் இருக்கத்தான் வேண்டும். மிஸ் பிரேமா, நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் அப்பாவை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இப்போதே போலீஸுக்கு போன் செய்கிறேன். பத்திரிகைக்கும் செய்தி அனுப்புகிறேன்.
வேண்டாம் மிஸ்டர் கணேஷ், வேண்டாம். அவசரப்பட்டு நிலைமையை விபரீதமாக்கிவிட வேண்டாம். சில நாட்களாக அவர் ஏதோ ஒரு மாதிரியாக இருந்தார். வியாபாரத்திலே ஏதோ தவறு ஏற்பட்டதாக கேள்விப்பட்டேன். என்னை விட்டு ஒரு கணமும் பிரிந்திருக்க மாட்டார். என்னிடம் சொல்லாமல் எங்குமே போக மாட்டார். அவர் போகும் இடமெல்லாம் தேடி பார்த்தேன். கடைசியில் இங்கு வந்ததாக தெரிந்து கொண்டேன்.
இங்கு வந்ததாகவா? யார் அப்படி சொன்னது?
யாரும் சொல்லவில்லை. டெலிபோன் பேடில் அவர் உங்களை பற்றி தான் எழுதியிருக்கிறார்.
என்னை பற்றியா?
ஆமாம், மாலை 7 மணிக்கு உங்களை சந்திக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். அதனால தான் ஓடோடியும் வந்தேன்.
வருந்துகிறேன் பிரேமா. உங்கள் அப்பா இங்கு வரவில்லை என்று நான் சொல்ல வேண்டியிருப்பதற்காக மிகவும் வருந்துகிறேன். ஒருவேளை என்னை அவர் பார்க்க வேண்டும் என்று விரும்பி இருக்கலாம். அதனால் அப்படி எழுதியிருப்பார் என்று நினைக்கிறேன்.
என் அப்பா இங்கே இருப்பார் என்று எவ்வளவோ ஆசையுடன் வந்தேன். என் ஆசை எல்லாம் நிராசையாகிவிட்டது. அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ. உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து விட்டேன். என்னை மன்னியுங்கள். நான் வருகிறேன்.
Prema, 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 Prema.
என்ன இது?
ஒன்றுமில்லை, கொஞ்சம் மயக்கம். சிறிது நேரம் ஓய்வெடுத்துக்கொள், எல்லாம் சரியாகிவிடும்.
பரவாயில்லை, நான் வருகிறேன்.
தனியாகவா போகிறாய்? நான் உன் வீடு வரை வரட்டுமா?
Thanks. வேண்டாம், நானே போகிறேன்.